ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இங்கே கோஸ்ட்டை பற்றி நம்புகிறாங்களா என்ன ஏது அப்படின்றது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மாமியார் வந்து என்கிட்ட வந்து நிறைய வந்து பேய் விஷயங்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா அப்படின்றது தான் வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், ஃபேன் இருக்குது. ஃபேன் இல்லாமல் சத்தியமாக என்னால் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா அது ஏதோ பொத பொதன்னு வேர்வை இல்லாமல் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியும். ஒரு 5 நிமிஷம் ஃபேன் இல்லாமல், அதுவும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். 5 நிமிஷம் இல்லைனாலே அப்படியே வந்து ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கும். கிளைமேட் வந்து கொஞ்சம் வந்து வெயில் இல்லை அந்த அளவுக்கு, பட் இருந்தாலும் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. என்னென்னா நெருப்புக்கு பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் ஃபேனை வந்து போடல அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஃபேன் போட்டிருக்கேன். அதோட சவுண்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேட்கும். கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து தம்ப்நெயிலில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒடிசாவோட ஸ்டோரி, ஒடிசாவில் வந்து கோஸ்ட் இருக்கா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லோரும் நேற்று போட்ட வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து இவ்வளோ கம்மியாக வாங்குறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேரும் வந்திருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க தமிழ்நாட்டில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, கடவுள் வந்து நீ தமிழ்நாட்டில் இருக்காத ஷிஃப்ட் பண்ணிட்டு ஒடிசாவுக்கு அனுப்பிச்சிட்டாரு. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஏதாவது சாரீ ஆரி ஒர்க் அதெல்லாம் போட மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. இங்கே வந்து 200 ரூபாய் 250 ரூபாய் கொடுக்கறதுக்கே படாத பாடுபடணும். ஒரு 2 பேர் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க நான் எவ்வளோ கேட்குறேனோ அதை 1 ரூபா கூட கட் பண்ணாமல் கரெக்டாக எனக்கு கொடுத்துருவாங்க. எனக்கு அது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். அவங்க 2 பேருக்கும் எப்போ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் உடனே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். மற்றவங்களுக்கு கூட நான் பெண்டிங் வச்சுருவேன். அவங்க வந்து நான் ப்ளவுஸ் எடுத்துன்னு போய் கொடுக்குறேன் அப்படின்னா உடனே இருமா நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைக்கா பரவாயில்ல நாளைக்கு கொடுங்க அப்படின்னா, இல்லை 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 நீ உடனே எங்களுக்காக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் என் கஸ்டமர். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து எவ்வளோ இன்கம் பண்ணுறல்ல, எதுக்கு வீடியோவில் வந்து பிச்சை எடுக்கிற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யூடியூப் வீடியோ வந்து நான் பிச்சை எடுக்கிறேன்னா சரி ஓகே, அவங்களுக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல். இன்னொரு விஷயம் எப்படின்னா, நான் வந்து தினமும் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண மாட்டேன். இப்போ வந்து ரஜோ வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ரஜோவோட ஃபஸ்ட்டு டே ஓகேங்களா. ரஜோ வந்து 4 நாள் வந்து அதோட ஃபெஸ்டிவலாக யூஸ் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க அவங்க மட்டும்தான் இதை வந்து ரெடி ஆகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டி வந்து எங்களுக்கு ஆகாது, ஏன்னா குழந்த பிறந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு குழந்த பிறந்து ஆம்பளை பையன் பிறந்துருச்சு. எல்லாருமே அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் மனசுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு பாய் பேபி தான் பிறக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து கேர்ள் தான். நான் நினச்சேன் கேர்ளோ பாயோ எதுவோ ஒன்று, ஆனால் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணி தான் வந்து குழந்தை எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்போ வந்து தொடர்ந்து ஒரு 3-4 நாளாக எங்களால் பூஜை பண்ண முடியல. எந்த ஒரு பண்டிகையும் எங்களால் செய்ய முடியாது. இந்த கயிறு கூட கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதை வந்து அவங்க வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சு அதுக்கப்புறம் மாமியார் வெள்ளை கலரில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் வந்து இதை கழட்டி தண்ணியில் போட்டுட்டு அதை வந்து வேறு பண்ணிப்பேன். இனிமேல் இது வந்து எனக்கு கவச கயிறு. இதுக்கப்புறம் நான் வந்து பெரியவங்களுக்கும் சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து மானபோசா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, லக்ஷ்மி பூஜை, அது கூட நான் செய்யலாம். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது இதை கட்டினதுக்கப்புறம். ஒடிசாவில் இருந்ததுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற கல்ச்சர்ஸ் வந்து இப்போது கடைப்பிடிக்கிறதுக்காக ஒரு நேரம் சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் மாமியார் மாதிரி கொஞ்சம் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லா பண்டிகையும் இந்த ஒடிசாவில் வந்து மாதம் மாதம் வர்றது தான் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ ஜனவரினா அவங்களுக்கு வந்து அந்த ஜனவரியில் பாதி நாள் தான் ஆயிருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் முடிஞ்சு பிப்ரவரி வந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை, அவங்களுக்கு ஒரு மாதத்தை பாதி தான் ஆகிட்ருக்கும். எனக்கு அதான் கன்ஃபியூஷனாக இருக்குது. அவங்கள ஏதோ இந்த அந்த வேர்ட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, அதை எப்பயாவது உங்ககிட்ட சொல்கிறேன். இது ரொம்ப லென்த் ஆகிட்டு போதும். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி ரொம்ப அவ்வளோன்னு பேசிட்டேன். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்காக கோஸ்ட்டை பற்றி நம்புவாங்களா நம்பலையா அப்படின்றது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ரொம்ப லென்த்தாலாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். கண்டிப்பாக வந்து கோஸ்ட்டுக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், சாமி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ 100% நம்புகிறாங்களோ பேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 100% நம்புகிறாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து உங்களுக்கே தெரியும், எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த எனக்கு வந்து அத்தை முறை வேணும், அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு கூட வீடியோ போட்டிருப்பேன். அவங்கள நான் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். இப்போது எனக்கு அந்த அவங்களோட ஃபோட்டோஸ் கூட என்கிட்ட இல்லை, ஓகேங்களா. நாங்கள்லாம் அப்போல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே எடுக்க யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது வீடியோவில் வந்து எப்படியோ அவங்களா கூப்பிட்டதுனால அது ஒரு வீடியோ இருந்துச்சு. நானும் தேடி பார்த்து கிடைக்கல. சரி ஓகே, அவங்க வந்து அவங்க பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு பாதியோட ஆசையிலே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டு முன்னாடி 12 மணிக்கு இல்லைன்னா 10 மணிக்கு இந்த மாதிரி அவங்க வீட்டு வாசலில் அவங்க நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்ததா 4 பேர் சொல்கிறாங்க. அவங்களோட சித்தப்பா பசங்க, அதுக்கப்புறம் வந்து வீட்டு எதிர்க்க வந்து ஒரு வீடு இருக்குது, அவங்களும் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பேயா அவங்க வந்து ஆத்மா சாந்தி அடையாத மாதிரி இருக்கும், கண்டிப்பாக அவங்க வந்து வருவாங்க அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கே ஒரு டைம் சில டைம் இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் இவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது யாரோ வந்து இந்த பக்கம் வந்து போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பட் அது உண்மையாக இல்லை நம்ம வந்து அவங்க சொன்னதுனால எனக்கு அதை கற்பனையாக வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் டோட்டலாக வந்து அவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அவங்க இறந்து போகும்போது எந்த புடவை உடுத்திருக்காங்களோ அதே மாதிரி தான் சேம் டு சேம் அப்படியே வந்து ஜன்னல் கிட்ட வந்து எட்டி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது 100% உண்மைன்னு நானும் நம்பியிருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து என் மாமியாரும் எனக்கும் வந்து காமிச்சிருக்காங்க. நான் ஒரே ஒரு தடவை தான் அதை நான் பார்த்தேன். அதிலிருந்து நான் எல்லாமே நம்புவேன், எல்லா விஷயமுமே நம்புவேன். அதனால் பேய் இருக்கிறது 100% நான் நம்புகிறேன். எந்த அளவுக்கு சாமி இருக்குன்னு நான் நம்புகிறேனோ அந்த அளவுக்கு பேயும் இருக்குது அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இது மூட நம்பிக்கைன்னு நீங்கள் நினச்சா கூட பரவாயில்ல. ஏன்னா இந்த ஒடிசாவில் நடக்கிற சில விஷயங்கள் வந்து நம்பாமல் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு பாம்பை கடிச்சா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சிவன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நல்லா தண்ணி ஒரு 100 பக்கெட்டு 100 200 பக்கெட் நல்லா எடுத்துகிட்டு வந்து ஊற்றி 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 அந்த சாமி கிட்ட உட்கார வச்சு அங்கேயே வந்து பாம்பு கடிச்ச விஷம் எல்லாமே, விஷத்தன்மை எல்லாமே நீங்கிடும். இதை நான் நேரடியாக பார்த்தது தான். அந்த மாதிரி அப்போது நான் வந்து வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்கல. கண்டிப்பாக அப்போது நான் பார்க்கும்போது நான் வீடியோ எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். அப்போது வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தேன் 3 வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா. அப்போ வந்து நான் டைரெக்டாகவே பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பாம்பு கடிச்ச உடனே அங்கே போய் கொண்டுட்டு போனாங்க. அதனால் நான் பேய் இருக்கிறது சாமி இருக்கிறது ரெண்டுமே நான் நம்புவேன். இதை நீங்கள் மூட நம்பிக்கைன்னு நினச்சா கூட ஓகே, 100% பேய் இருக்குது. அதுக்கப்புறம் மாமியார் வந்து ஒரு 2-3 விஷயம் எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. நானே ஒரு நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். நானும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் வந்து லேட்டாக வந்தோம், லேட் நைட்டாக வந்திருந்தோம். எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே லேட் நைட்டில் வந்து போயிருக்கும்போது எனக்கு வந்து எங்கேயாவது நைட்டில் போகிறேன் அப்படின்னா என்னால் சரியாக தூங்க முடியாது, ஒழுங்காக என்னால் இது பண்ண முடியாது. என் மாமியாரே சொன்னாங்க, நான் வந்து அந்த ஒரு நாள்லேயே வந்து எனக்குள்ளே வந்து எனக்கே ஞாபகம் இல்லை, சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஞாபகமே இல்லை. அன்றைக்கி நைட் வந்தது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. காலையில் வரைக்கும் அவங்க யாருமே நான் வந்து அவங்கள யாருமே தூங்க விடலன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நானாக ஃபீல் பண்ணதான் இந்த விஷயம். நான் இந்த விஷயம் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணல. ஃபஸ்ட் டைமாக நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுறேன். நான் கல்யாணம் ஆகி ஒரு 1.5 வருஷம் கழித்து அவர் வரும்போது என்னை அவங்க மாமா வீட்டுக்கோ எங்கேயோ கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வேண்டாம் இருங்க இருங்கன்னு சொன்னதுமே எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு என்ன சொல்லிட்டு, நீங்கள் வாங்க நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 10:30 மணி 11 மணி இருக்கும் நாங்கள் அந்த வழியில தான் வந்தோம். அந்த வந்தது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் காலையில் வந்து யாரோ ஒருத்தவங்க நின்று என் தலையில் வந்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. மாமியார் வந்து கேட்குறாங்க, நான் நைட்லேருந்து நீ தூங்காமல் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. நிஜமாக சொல்கிறேன் மாமி, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னேன். இல்லையே, நீ வந்து ஃபுல்லாக எங்களை தூங்க விடாமல் நான் வந்து இங்கே வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து நான் அப்போதைக்கு வந்து வெளில எங்கேயுமே போக மாட்டேன். இந்த வீட்டை தவிர எனக்கு வேறு எந்த இடமுமே எனக்கு தெரியாது. அங்கே வந்து மயானம் இருக்கான், அதை நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் அங்கே தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஃபஸ்ட்டு, அதுதான் லாஸ்ட்டு.
அதுக்கப்புறம் இடையில வந்து நான் வந்து ஒரு தாபீஸ் மாதிரி போட்டிருந்தேன், ஹனுமான்து, அதை வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை இந்த மாதிரி நிறைய பண்ணியிருந்தாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு எந்த ஞாபகமுமே இல்லை. வந்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு துளி கூட அவங்க என்ன பண்ணாங்க, நான் என்ன பண்ணேன், நான் என்னென்ன அட்டூழியம் பண்ணேன், நான் சும்மா சும்மா வீட்டில் உட்காராமல் ஓடுறது, அதுக்கப்புறம் வந்து தலையை வந்து இந்த மாதிரி கீழே வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். சத்தியமாக எனக்கு ஞாபகமே இல்லை. நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. அவங்கெல்லாம் சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒருவேளை அப்போ நான் யூடியூப் சேனல் வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. எனக்கு புதுசாக அதை நம்ப முடியாமல், சத்தியமாக சொல்கிறேன், நான் நம்பவே இல்லை அதை. நீங்கள் வந்து ஏதோ செய்கிறீங்க, அப்போ வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும் இவங்களை பார்க்கும்போது எல்லாமே. நல்லா பார்த்துப்பாங்க அப்போ ஸ்டார்டிங், பட் இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்குல்ல, எனக்கு இந்த மாதிரி ஆகுமா? ஏன்னா எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஆனது கிடையாது. பட் சொன்னது என்னென்னா, பேய் பிடிச்சது அப்படின்னாலாம் சொல்லலை. பட் வந்து அவங்களோட கண், பேயோட கண்ணை வந்து அவங்க வந்து என்னை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஒரு வேளை அவங்க வந்து மேபி பேய் வந்து இந்த பொண்ணை கூப்பிட்டுருக்கலாம், அதனால தான் அன்றைக்கான நைட்டில் வந்து அந்த மாதிரி ஆயிருக்கும். பேயெல்லாம் பிடிக்கல, ஓகேங்களா? அந்த பேயோட கண் பார்வை ஒருத்தவங்க மேலே பட்டுருச்சு அப்படின்னா அந்த பொண்ணை எப்படி இல்லாமல் அடியாமல் அந்த பேய் விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து சொன்னாங்க எங்ககிட்ட வந்து. அது எவ்வளோ தூரம் உண்மை, என்ன இதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து அதுக்கப்புறம் நான் நம்பினேன். ஏன்னா நிறைய விஷயம் நான் வந்து நோட் பண்ணேன் என் கண்ணுக்கு கீழே. அதுக்கப்புறம் வந்து ஒரே நாளில் ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ வெயிட் லாஸ் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கிலோ நான் கம்மியாக இருப்பேன். எப்போவுமே நான் போடுற ப்ளவுஸ், சாரீ வேர் பண்ணுற எப்போவுமே ஃபுல்லாக வந்து அப்படியே லூஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு நாள் மட்டும்தான், அந்த ஒரு நைட்டு மட்டும்தான் எனக்கு அந்த மாதிரி ஆகுது. என் உடம்புல இருக்கிற அதை சொல்லுவாங்கள்ல, பேய் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்பையே சாப்பிட்ரும், ரத்தத்தை உறிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நம்பினேன் அதை, அந்த விஷயத்த. அது எனக்கு பர்சனலாக ஆன ஒரு விஷயம், அதை நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ஆச்சு. தமிழ்நாட்டில் இருக்கும்போது என்னோடய பெரியப்பா இறந்து போயிருப்பாங்க. அப்போது வந்து நாங்கள் எல்லாருமே தூங்கிட்டு இருந்தோம். எங்கள் அத்தை அவங்க வந்து பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு வெளில வந்திருக்காங்க போல இருக்கு. நேருக்கு நேராக வந்து பேயை பார்த்து அளந்து ஓடி வந்திருக்காங்க. நான் வந்து அவங்க அந்த உருவத்தை பார்த்துட்டேன். 100% இது வந்து நான் சாமி மேலே கூட சத்தியம் பண்ணி சொல்கிறேன், 100% நான் அவங்க கத்தி வந்த உடனே தாப்பால் போடுற ட்ரை பண்ணும்போது நான் எந்திரிச்சு பார்க்குறேன், அந்த உருவம் கருப்பு கலர் பெட்ஷீட் போட்டு அந்த உருவம் அங்கே அப்படி நிற்கிது, தள்ளிக்கிட்டே இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம்னா, சாமி ஃபோட்டோ கிடையாது, ஏன்னா தீட்டு இல்லைங்களா, பெயிண்டிங் எல்லாம் பண்ணணும், சாமி ஃபோட்டோ, அப்பா அம்மா வந்து இன்னொரு இடத்துல இருப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு இடத்துல வேலை செய்வோம், தென்னந்தோப்பில் வந்து வேலை செய்வோம். அப்போ அம்மா, பாட்டி, அப்பா வந்து அங்கே இருப்பாங்க. நானும் அக்கா, தம்பி, சித்தப்பா, சித்தப்பா பொண்ணுங்க, அதுக்கப்புறம் அத்தை, அத்தை பசங்க எல்லாமே வந்திருந்தாங்க. உண்மையாக பார்த்த ஒரு சம்பவம், ஓகேங்களா, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் நான் கண்டிப்பாக நம்பினேன். ஏன்னா யாருமே இல்லாத ஒரு வீட்டில் சீட்டு வீடு தான் அப்போ எங்களோடது. சீட்டை வந்து ஃபுல்லாக தூக்கி தூக்கி போடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே கீழே விழுது. இந்த நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா அப்படின்னு எனக்கே தோணல. அதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தில் என் அப்பா வந்துட்டாங்க. அப்பா சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி மாமியாருக்கு வந்து என்னோட பாட்டிக்கு வந்து ஏதோ ஒரு ஃபீல் ஆயிருக்கு. பாட்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து ஒரு எட்டு வீட்டுக்கு போய் பாருப்பா, எனக்கு என்னவோ மனசு ஒரு நிலையில இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து 1 கிலோமீட்டர் இருக்கும். அவங்க நாங்கள் தென்னந்தோப்புலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எப்படியும் 1 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து அப்பா வந்தாங்க. அப்பா வந்துட்டு கதவை தட்டி நான் தான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் திறக்கவே இல்லை. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் அவ்வளோ கத்துறோம். நாங்கள் அவ்வளோ எவ்வளோ கிட்டத்தட்ட அந்த வீட்டில் வந்து ஒரு 8 பேர் 9 பேர் நாங்கள் படுத்திருந்தோம். அவ்வளோ பேர் கத்திருக்கோம். முதல் கொண்டு சின்ன குழந்தை முதல் கொண்டு எல்லாருமே கத்திருக்கோம். யாருக்குமே கேட்கலன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் நம்ப முடியுமா நம்ப மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. சத்தியமாக என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என் அப்பா வந்ததுக்கு உடனே அந்த பாத்திரம், அதுக்கப்புறம் அந்த சீட்டை தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் அந்த கதவை தள்ளுறது, இது எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்பா வந்து தட்டுறாங்க அந்த கதவை. ஏன் வெளியில் வந்து ஒரு தாப்பால் இருக்கும், உள்ளே வந்து ஒரு தாப்பால் இருக்கும். வெளியில் வந்து இவ்வளோ போகிறதுக்கு, வெளியில் வந்து போகிறதுக்கு வந்து ஒரு இடம் இருக்கும், இவ்வளோ இடம். அதில் வந்து என்னென்னா முன்னாடி இருக்கிற கதவை வந்து சாத்தலை, பின்னாடி அவங்க ஓடி வந்துட்டாங்களா. அப்போது அப்பா வந்து கேட்டாங்க, ஏன் முன் கதவை சாத்தாமல் பின் கதவை வந்து சாத்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் சொன்னோம். அப்பா வந்து மேலெல்லாம் ஏறி போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சனெல்லாம் பார்த்தாங்க. பாத்திரம் ஃபுல்லாக கீழே தான் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு அன்னையிலேருந்து எனக்கு நிறைய பயப்படுவேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் பேய் மாதிரி அந்த தென்னந்தோப்புக்கெல்லாமே நான் தனியாலாம் போயிருக்கேன். அப்பா அம்மா அங்கே இருப்பாங்க. நாங்கள் வந்து எங்களோட சொந்த வீட்டில் வந்து தூங்குவோம். அப்பா அம்மா வந்து அங்கே காவல் காப்பாங்க. 2000 ரூபாய் அங்கே வந்து நாங்கள் இருந்தது வேலை செஞ்சுக்கிட்டு. அப்போது நான் வந்து அப்பா மாடு வச்சுருந்தாங்க. அப்பா வந்து பால் கொடுத்து அனுப்புவாங்க என்ன ஒரு 8 மணி 9 மணிக்கு. அந்த தென்னந்தோப்புலேயே தோப்பு மாதிரி இருக்கும். அந்த தோப்புலேயே நான் வருவேன். எனக்கு பயமே இருக்காது. எப்போ வந்து அந்த விஷயம் நடந்துச்சு அப்போலேருந்து நான் பயந்து சத்தியமாக ரொம்ப இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, மாமியாரை எனக்கு சொன்னது. மாமியார் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு 2.5 மாதத்துல வந்து அவங்க மாமியார் வந்து வேலை செய்ய விட்டுருக்காங்க. நெல் வேலை. ஏன்னா டே டைமில் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா திட்டுவாங்க, என்ன வந்த புது மருமகளை வந்து வேலை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமியாரோட மாமியார் என்ன பண்ணுவாங்களாம், நைட்டில் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே வேலை செய்ய விடுவாங்களாம். இந்த கூட்டுறது, இந்த நெல் எல்லாமே கூட்டுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நெல்லை வந்து உடைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே. அப்போ வந்து மிஷின் எல்லாம் இருக்காதான், அம்மி கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு இந்த மாதிரி தூக்கி தூக்கி அடிப்பாங்களாம். இல்லைன்னா மூங்கில் மரம் இப்படி கட்டி கிராஸாக இப்படி கட்டி அதில் அடித்து அடித்து அது பண்ணுவாங்களாம். அப்போ வந்து மாமியாருமே பார்த்துருக்காங்க, அப்பாவும் பார்த்துருக்காங்க. 3 பேய், அதுவும் இவ்வளோ குட்டி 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 குட்டியாக 3 பேய் வெள்ளை கலரில் போட்டுக்கிட்டு அவங்க பார்த்தாங்கன்னா சத்தியமாக அங்கேயே சாப்பிட்டுடுவாங்களாம். மாமியார் வந்து பார்த்த உடனே அப்பா கிட்ட சொல்லி இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் பார்த்த உடனே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்படியே ஃபுல்லாக சைலண்ட் ஆகிட்டு அவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. இப்படி போன உடனே அப்படியே மறைஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் சின்ன பையனாக இருக்கும்போது வீட்டில் ஏதோ சண்டை போட்டுட்டு கோவில்கிட்ட போய் படுத்துட்டாராம். அப்போ வந்து மாமியார் வந்து கூப்பிட போயிருக்காங்க. அங்கே வந்து அவர் படுத்துட்டு இருக்கும்போது மாமியார் கூப்பிட போகும்போது வர டைமில் ஏதோ ஒரு வாசனை, ஏதோ ஒரு ஸ்மெல்லு, அப்படியே சடனாக வந்து இந்த மாதிரி தள்ளி விடுற மாதிரி ஒரு ஃபீல் என் மாமியாருக்கு. ஒரு ஸ்மெல் வந்திருக்கு, அப்படியே வந்து ஒரு செகண்டில் தள்ளி விட்ட மாதிரி, முன்ன போய் இப்படி வந்துடுற மாதிரி அப்படி ஆயிடுச்சு அவங்களுக்கு. நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க மாமியாரும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போகும்போது ஒரு நாள் இந்த மாதிரி பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து ஒரு கிழவி வந்து செத்து போய் 14 நாளாக. அந்த கிழவி வந்து எப்படி இருக்காங்களோ அப்படியே வந்து அந்த வீட்டுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜன்னல் மாதிரி, அப்போல்லாம் அவ்வளோ அளவுக்கு ஜன்னல் இருக்கா, சும்மா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்ருவாங்க. அது ஓப்பனில் தான் எப்போவுமே இருக்கும், மண்ணில் தான் வீடு கட்டியிருப்பாங்க. அந்த இதில் வந்து இப்படி ஒளிஞ்சு அவங்கள பார்க்குறாங்களாம், அவங்களோட குடும்பத்தை எல்லாம் பார்க்குறாங்க. அது எல்லார் கண்ணுக்கும் தெரியாதா? மாமியார் பார்த்தாங்க, அவங்களோட அப்பா பார்த்தாங்க, 2 பேருக்கும் கண்ணுக்கும் தெரிஞ்சிச்சு. இப்போ ஒருத்தர் கண்ணுக்கு தெரிஞ்சால் சரி ஓகே அப்படின்லாம். மாமனாருக்கும் மாமியாரோட அப்பாவுக்கும் தெரிஞ்சிச்சு, மாமியாருக்கும் தெரிஞ்சிச்சு. மாமியாரோட அம்மாவை கூப்பிட்டு காமிச்சா அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் குரங்கு ரூபமாக ஒரு பேய் கூட வந்திருக்கான் என் மாமியார் பயம்படுத்துறதுக்காக. அவங்க வந்து நைட் டைமில் வந்து பாத்ரூம் போக போயிருக்காங்க. இந்த நிறைய வந்து இந்த பாத்ரூம் போகிறதுக்கு நைட்டில் எந்திரிக்கும் போது இந்த மாதிரி தான் வந்து அவங்க சொல்லுவாங்களே. குரங்கு மாதிரி தென்னை ஓலையில் ஒரே ஒரு குரங்கா அதை வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. எல்லாருமே குரங்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இறங்க இறங்க மனுஷ ரூபம், கால், கை, ஃபேஸ் மட்டும் அப்படியே இருக்குதான் குரங்கு மாதிரி. அதுக்கப்புறம் வந்து முக்காடு போடுற மாதிரி அவங்க ஒரே ஓட்டமாக ஓடி வந்து வீட்டுக்குள்ளே எல்லாரும் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அங்கே இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்பாவும் என்னோட அப்பாவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே தென்னந்தோப்பு பக்கத்துலேயே வந்து மயானம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க என்னென்னா, மயானத்தில் வந்து ஒரு சாமி இருக்கும், மயானத்தில் வந்து பேயெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
மயானத்து அக்க பக்கத்தில் வந்து நிறைய பேர் இருக்கும், அடுக்கு அடுக்கா அடுக்கு அடுக்காக பேயெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே நடந்த விஷயம் 100% நான் உண்மை தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே நடந்துக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொண்ணு கூட ஒரு பேய் பிடிச்சிட்டு, அந்த பேய் பிடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆடுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்களாம், சாப்பிட மாட்டாங்க. கோவமாக இந்த மாதிரி தலையை இப்படியே வச்சுக்கிட்டு, தலையை கையில் இப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம், சாப்பிட மாட்டாங்களாம், பேச மாட்டாங்களாம், தூங்க மாட்டாங்களாம், முணு முணு முணுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் ஒரு தடவை பார்த்துருந்தேன். நிறைய பேய் விஷயம் கதைங்கள்லாம் கேட்கும்போது எனக்கே வந்து கை காலெல்லாம் நடுங்கும். முன்னாடி வந்து ஒரு வாட்டி எப்பயாவது நான் உங்கள்கிட்ட போனேன் அப்படின்னா, பேய் பங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று இருக்குது, ஓகேங்களா. அதை நான் உங்களுக்கு எப்பயாவது நார்மல் டேயில் வந்து நான் வந்து போகும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் அந்த வீட்டில் பேய் இருக்கிறது 100% உண்மை. அப்பாவே எப்பயாவது இந்த மூட்டை தூக்க போகும்போது 12 மணி ஆயிடுச்சுன்னா மாமியாரை கால் பண்ணி வெளியில் வர சொன்னால் அதுக்கப்புறம் தான் அப்பாவே வருவார். அப்பாவே பயப்படுவாங்க. அந்தளவுக்கு வந்து இங்கே பேய் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம், நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு நானே நம்பிட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு தடவை நடந்துச்சு, இங்கே ஒரு வாட்டி நடந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நான் நம்புவேன் பேய் பற்றி. கண்டிப்பாக இங்கே வந்து 100% பேயை எல்லாருமே நம்புவாங்க, ஒருத்தர் விடாமல் எல்லாருமே நம்புவாங்க. ஈவன் நான் முதல் கொண்டு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சில சில கதைகள்லாம் சொல்லும்போது கொஞ்சம் பயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருக்கும்போது தான் அந்த பயத்தையும் அந்த ஒரு இதையும் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கதை சொல்லாத அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஏன் சுற்றி நடந்த விஷயம், எனக்கு நடந்த விஷயம் தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பாய்.